நீ என்னய்யா தப்பு பண்ண? எதுக்கு இப்பயா வர? கே எல் ராகுலை மைதானத்தில் கிண்டல் செய்த லயன்.
புகழ்பெற்ற மெல்போர்ன் கிரிக்கெட் மைதானத்தில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி மைதானத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்து வருகின்றன. இரண்டாவது நாளான இன்று இந்திய சுழற்பந்து வீச்சாளர் கே எல் ராகுலுக்கும் ஆஸ்திரேலிய சுழற்பந்து வீச்சாளர் நாதன் லயனுக்கும் இடையே ஒரு சுவாரஸ்யமான உரையாடல் நடந்தது. இந்தியா தனது முதல் இன்னிங்ஸை தொடங்கியதும் ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால் தொடக்க வீரராக இறங்கினர். ரோஹித் சர்மா ஆட்டமிழந்த பின் மூன்றாவது வீரராக கே எல் ராகுல் களத்திற்கு வந்தார். ராகுல் கிரீஸுக்கு வந்து தனது பேட்டிங்கிற்கு தயாராகிக் கொண்டிருந்தபோது அருகில் நின்று கொண்டிருந்த ஆஸ்திரேலியா சுழற்பந்து வீச்சாளர் லயன் ராகுல் நம்பர் மூணாவதாக இறக்கியது குறித்து கிண்டல் செய்வதை கேட்க முடிந்தது. ஒரு டவுன் பேட்டிங் செய்ய நீங்கள் என்ன தவறு செய்தீர்கள் என்று அப்பயாவது லயன் கிண்டலடித்தார். இந்த கருத்து இருந்தபோதிலும் ராகுல் லயனை புறக்கணித்துவிட்டு தனது ஆட்டத்தில் தொடர்ந்து கவனம் செலுத்தினார். பாக்ஸிங் டே டெஸ்டில் முதல் நாளில் விராட் கோலி மற்றும் அறிமுக வீரர் சாம் கான்ஸ்டாஸ் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தால் பதட்டமான சூழ்நிலையை தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்துள்ளது. நேற்று கோலி கான்ஸ்டாஸை கடந்து சென்றபோது அவர்களின் தோள்கள் மோதி சூடான வாக்குவாதத்திற்கு வழிவகுத்தது. எம்சிஜியில் ஆஸ்திரேலிய ரசிகர்களால் கோலி கேலி செய்யப்பட்டார். மேலும் கிரிக்கெட் வீரரின் பதில் கடுமையாக இருந்தது. ஏனெனில் அவர் கூட்டத்தை சத்தமாக கூச்சலிட ஊக்குவித்தார். இதற்கிடையில் கிரீஸில் இந்தியாவின் போராட்டங்கள் தொடர்ந்தன. கேப்டன் ரோஹித் சர்மா தனது தொடர் சரிவை உடைக்கத் தவறினார். ஆறாவது ஓவரின் முதல் பந்தில் பாட் கம்மின்ஸ் ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே ஒரு ஷார்ட் பந்தை வீசினார். அதை ரோஹித் புல் செய்ய முயன்றார். ஆனால் ரோஹித்தின் மோசமான ஃபார்ம் தொடர்ந்ததால் ஸ்காட் போலண்ட் எளிதாக மிட்விக்கெட்டில் கேட்ச் பிடித்தார். இருப்பினும் ராகுல் அருமையாக ஆடினாலும் கம்மின்ஸ் வீசிய அற்புதமான பந்தால் தேநீர் இடைவேளையிலேயே ஆட்டமிழந்தார். ஆஸ்திரேலிய கேப்டன் வலது கை ராகுலிடமிருந்து பந்தை எட்ஜ் அடித்து ஸ்டம்புகளை கோட்டை விட்டார். முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா நானூற்று எழுபத்து நான்கு ரன்கள் குவித்த பின்னர் இந்தியா ஒரு கடினமான பணியை எதிர்கொள்வதால் கம்மின்ஸின் ஜாஃபாவை இந்திய பேட்ஸ்மேன் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. ரோஹித்தின் ஆட்டமிழப்பு டெஸ்ட் கிரிக்கெட்டில் கம்மின்ஸின் கைகளில் அவரது ஏழாவது ஆகும். போட்டி இரண்டாம் நாளின் இறுதி அமர்வுக்குச் செல்லும்போது விராட் கோலி மற்றும் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் இடையே ஒரு திடமான கூட்டணியை இந்தியா எதிர்பார்க்கும்.